வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, V K N தாயகம் என்னும் யூடியூப் சேனலூடாக உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் உங்களுடன் நைனிஸ். இன்றைய தினம் பூநகரி ஸ்ரீ விக்னேஸ்வரா வித்தியாலயத்தில் பாடசாலையின் முதல்வர் மதிப்புக்குரிய திரு சபாரத்தினம் லதீஷ்குமார் அவர்களின் தலைமையில் உலக சுற்றுச்சூழல் தின நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெற்றன.
புவி புவி
அங்கு நடைபெற்ற நிகழ்வுகளின் ஒரு சில பதிவுகளோடு தான் தற்போது நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள். தொடர்ந்தும் காணொலியோடு இணைந்திருங்கள். உலக சுற்றுச்சூழல் தினம் ஏன் கொண்டாடப்படுகிறது?
புவிக்கோளையும் அதன் இயற்கையையும் காப்பாற்ற தேவைப்படும் சுற்றுச்சூழல் செயற்பாட்டை பற்றிய நேரடியான உலகளாவிய விழிப்புணர்வை ஏற்படுத்த கொண்டாடப்படுகிறது.
அனைவருக்கும் வணக்கம். இன்று உலக சுற்றாடல் தினம். உலக சுற்றுச்சூழல் தினம் ஐக்கிய நாடுகள் அவையால் ஆண்டுதோறும் ஜூன் ஐந்தாம் திகதி புவிக்கோளையும் அதன் இயற்கையையும் காப்பாற்ற தேவைப்படும் சுற்றுச்சூழல் செயற்பாட்டை பற்றிய நேரடியான உலகளாவிய விழிப்புணர்வை ஏற்படுத்த கொண்டாடப்படுகின்றது. அந்த வகையில் இந்த வருடம் பிளாஸ்டிக் மாசுபாட்டை முடிவுக்கு கொண்டு வருதல் என்ற தொனிப்பொருளில் உலக சுற்றாடல் தினம் இன்று கொண்டாடப்பட்டு வருகின்றது. சுற்றுச்சூழலை பேணி பாதுகாக்க வேண்டிய அவசியத்தை உணர்ந்து செயல்பட தவறியதன் விளைவுகளை மனிதர்கள் தற்போது அனுபவிக்க தொடங்கிவிட்டனர். மரங்களுக்கும் மனிதர்களுக்கும் இடையிலான உறவு மிகவும் முக்கியமானதாகும். ம-, மனிதனின் இருப்புக்கு மரங்கள் அத்தியாவசியம் என்பதை பலரும் உணர்வதில்லை. மரங்கள் இல்லையெனில் நாம் சுவாசிக்க காற்று கிடைக்காது. வெப்பநிலை பல மடங்கு உயரும் அபாயமும் உள்ளது. எனவே காடுகள் அழிக்கப்படுவதை தடுக்க வேண்டும். அதே நேரத்தில் ஒரு பகுதியில் கடும் வறட்சி, மற்றொரு பகுதியில் கடும் வெள்ளம், சூறாவளி, இயற்கை சீற்றங்கள் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கின்றன. சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் குறிப்பிட்ட கருப்பொருளின் அடிப்படையில் சுற்றுச்சூழல் தினம் கொண்டாடப்படுகிறது. அதற்கேற்ப இளைஞர்களும் குழுக்களும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் தொழில் வர்த்தக ஊடக அமைப்புகளும் சுற்றுச்சூழலை மேம்படுத்தி அதை பாதுகாப்பதில் தங்களின் உறுதிப்பாட்டை வெளிப்படுத்தும் விதமாக நிகழ்ச்சிகள் நடாத்தப்பட்டு வருகின்றன. எனவே மாணவர்களாகிய நாமும் எமது சுற்றுப்புற சூழலை சுத்தமாக வைத்திருப்போம் என கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
உலகளாவிய ரீதியில் பிரகடனப்படுத்தப்பட்ட சூழல் நேயத்தை உருவாக்கக்கூடிய வகையில் இந்த சூழல் தினம் இன்று சகல இடங்களிலும் கொண்டாட நினைவு கூறப்பட்டு வருகிறது. அந்த வகையில் சூழல் எங்களிடம் ரெண்டு வகை இருக்கிறது. ஒன்று பௌதிக சூழல், இன்னொன்று பண்பாட்டு சூழல். ரெண்டு சூழலும் தூய்மையாகவும் சுத்தமாகவும் இருக்கின்ற பொழுதுதான் நாங்கள் இந்த சமூகத்தில் ஆரோக்கியமாக வாழ முடியும். இன்று இந்த பௌதிக சூழலில் தூய்மை, சுத்தம், அதன் பேணுகை, பாதுகாப்பு தொடர்பாக ஆசிரியை திருமதி ஜெனட் அவர்களுடைய தலைமையில் சுற்றாடல் முன்னோடி குழு பாடசாலையினுடைய குழுக்களின் இயங்குகையோடு ரெண்டு மூன்று நிகழ்வுகள் அரங்கேற்றப்பட்டது. உண்மையில் அந்த மாணவர்களுக்கு பாராட்டுதல். சுற்றாடல் கீதமும் கூடவே இந்த ஒரு தேசிய கீதமாக ஒரு தேசிய உணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அந்த பாடலை நீங்கள் கிரகித்திருந்தால் உங்களுக்கு புரிந்திருக்கும். குளிர்மை, பசுமை, தூய்மை இதெல்லாம் இணைந்துதான் எங்களுடைய சுற்றாடலுடைய சுத்தமாக அல்ல தூய்மையாக பாதுகாப்பாக இருக்கும். அந்த வகையில் மரங்கள் நாட்டுவதன் மூலம்தான் நாங்கள் சூழலை பாதுகாக்க வேண்டும். அத்தோடு சூழலில் இருக்கிற இன்றைய துணைப்பொருளும் அதுதான் உக்க முடியாத நாங்கள் பயன்படுத்துகின்ற இந்த பிளாஸ்டிக் பொருட்கள், அதை விட இந்த பொலித்தீன் பாவனைகள், இது எல்லாம் எங்களுடைய சூழலை மாசுபடுத்தக்கூடியது. இவை எல்லாவற்றையும் நாங்கள் சமூகத்திலிருந்து எங்களுடைய வீடுகளிலிருந்து அகற்ற தொடங்க வேணும். தொடங்குகின்ற பொழுது சூழல் இன்னும் தூய்மை பெறும். அதை வலியுறுத்தி டிவி அவர்கள் ஒரு உரையாற்றியிருந்தார். அந்த வகையில் இன்று நிறைய பேர் இந்த மரக்கன்றுகளோடு எல்லாம் வந்திருக்கிறீர்கள். நாங்கள் அதையும் உரிய இடங்களில் நட்டு அதை இப்போ தொடர்ந்து வளர்ப்பதற்கு நீங்கள் ஒத்தாசை வழங்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த சூழல் எங்களுடைய பாடசாலை சூழல் அழகாகவும் தூய்மையாகவும் எங்களுக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும். ஜூன் ஐந்து இன்னும் ஒரு மிக முக்கியமான நாள் இன்றைய நாள். நீங்கள் பத்திரிகைகள் இந்த சமூக வலைத்தளங்களில் நுழைந்தால் இன்னும் ஒரு பெருமதியான நாளாக இந்த ஜூன் ஐந்தை நீங்கள் இனங்கண்டு கொள்ள முடியும். சூழல் தினத்தோடு சேர்ந்து மாணவர்களுக்குரிய ஒரு பொருத்தமான ஒரு நாளாக நீங்கள் அதை அடையாளம் கண்டு கொள்ள முடியும். நான் ஜூன் ஐந்து இப்போ சர்வதேச சூழல் தினம். அப்துல் கலாம் ஒரு முறை சொல்லியிருந்த, தான் அணில் வளர்த்தாராம் ஓடி போயிட்டான், கிளி வளர்த்தாராம் பறந்து போயிட்டான், மரம் வளர்த்தாராம், அது ரெண்டும் வந்து சேர்ந்துட்டான். அந்த இயற்கை நேசிப்பு நாங்கள் அந்த வ- வளர் வளர்க்கின்ற பொழுது அதை இதில் வாழக்கூடிய அந்த உயிரினங்கள் எல்லாம் வாழ்ந்து கொள்ளும். நாங்கள் அவற்றை கூண்டிலேயோ அல்லது கூட்டிலேயோ ஆஹ், அவையிலே நாங்கள் அடைத்து வளர்க்க வேண்டிய தேவை எங்களிடமில்லை. மரம் வளர்க்கின்ற பொழுது அதெல்லாம் இயல்பாக வந்து சேரும். அந்த இயற்கை நுகர்வை நாங்கள் அனுபவித்துக் கொள்ளலாம். ஆகவே இயற்கை சூழல் எங்களுக்கு அழகாகவும் ஆஹ், தூய்மையாகவும் இருக்க வேண்டும். அதற்கு ம- மழை வேணும். மழையை பெறுகின்ற முறைகளில் இந்த மரங்கள் இயற்கை. நாங்கள் அண்மையில் ஒரு மலைக்காடையும் போய் தரிசித்து வந்த நாங்கள் எந்த நேரமும் மழை பெய்து கொண்டிருக்கிற பகுதி என்று சொல்லி எங்களால் அந்த அந்த கண்ணிலிய மழைக்காடுகள் தரிசித்த போது எங்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. அது அந்த மழை பெறுகின்ற இடத்தில் வளர்கின்ற அந்த காட்டினுடைய இயல்பு, அந்த மரங்களினுடைய இயல்பு, அதனுடைய பசுமை எல்லாம் மிக அழகாக எங்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. நீங்கள் அதிலேயும் கண்டு கொண்டிருப்பீர்கள். அந்த வகையில் சூழல் ஆஹ், எங்களுடைய இயற்கை பாதுகாப்பாகவும் அழகாகவும் இருக்கின்ற பொழுது எங்களுக்கு இந்த நோய்கள் நொடிகள் எல்லாம் நாங்கள் ஆரோக்கியமாக இல்லாமல் ஆஹ், நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ முடியும்.